மாலே மணிவண்ணா மாலே மணிவண்ணா மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீர் மேலையார் செய்வனகள் வேண்டியன கேட்டீர் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலனா வண்ணதும் பாஞ்ச சங்கமே பாலன வண்ணதும் பாஞ்ச சங்கமே போல்வன சங்கங்கள் போய் பாடுட எனவே போல்வன சங்கங்கள் போய் பாடுட எனவே. சால பெரும் பறைய பல்லாண்டிசை பாரே சால பெரும் பறைய பல்லாண்டிசை பாரே கோல விளக்கே கொடிய விதானமே கோல விளக்கே கொடிய விதானமே ஆளில் இணையாய் ஆளில் இணையாய் ஆலில் இலையாய் அருளேலோ எம் பாவாய். ஆ ஆ ஆ ஆ.
நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் பாவை நோன்பு எவ்வாறு இருக்க வேண்டும், பாவை நோன்பு இருந்தால் என்ன பலன் கிடைக்கும், பாவை நோன்பு இருப்பதால் கண்ணனின் அருளை எப்படி பெற முடியும் என வரிசையாக சொல்லிக் கொண்டு வந்தாள் அல்லவா? இப்போது மார்கழி மாதம் நிறைவடைய இன்னும் சில நாட்களே இருக்க இந்த பாசுரத்தில் நோன்பிருக்க தேவையான பொருட்களை கண்ணனிடத்தில் வேண்டுகிறாள். பாசுரம் 26. திருமாலே, எங்களிடம் பேரன்பு கொண்டவனே, ரத்தினம் போன்ற அழகுடையவனே, மார்கழி நோன்புக்கென நாங்கள் கேட்பது யாதெனில், நம் முன்னோர்கள் முறை செய்து காலம் காலமாக வழக்கில் உள்ள பொருட்களைத்தான் கேட்கப் போகிறோம். அவற்றை பட்டியலிடுகிறோம், கருத்தில் கொள். மார்கழி நீராட்டத்திற்காக இருள் பிரிவதற்கு முன்னே செல்லும் போது உறங்குவோரை எழுப்ப சங்குகள் வேண்டும். அந்த சங்குகள் பெரியவையாக, வெண்மையாக, பால் போன்று வெளுத்தவையாக, உலகத்தில் உள்ள பகைவர்கள் எல்லாம் நடுங்கும்படி ஒலிக்கக்கூடியதாக. இவ்வளவு விளக்கம் ஏன்? உன் திருக்கையில் உள்ள பாஞ்சஜன்யம் போன்றே இருக்கக்கூடிய சங்குகள் வேண்டும். பெரிய, மிகப்பெரிய ஒலி செய்யும் பறைகள் வேண்டும். பல்லாண்டு பாடும் பஜனை கோஷ்டியர் வேண்டும். இருளில் ஒளி காட்ட மங்கள விளக்குகள் வேண்டும். கொடி வேண்டும். அதிகாலை பனிக்கு பாதுகாவலாக மேல்கட்டி விதானம் வேண்டும். முன்பு ஆலிலையில் பாலகனாக பள்ளி கொண்டவனே, இவற்றை நீதான் எங்களுக்கு அருள வேண்டும் என இந்த பாசுரத்தில் எம்பெருமானே, இனிவரும் காலத்திலும் நாங்கள் உன் புகழை பாடிக்கொண்டே இருக்க விரும்புகிறோம், இதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்கிறபடி நோன்பிற்கு தேவையான விஷயங்களை கண்ணனிடமே கேட்டு நோன்பை நல்லபடியாக செய்வதற்கு கண்ணனின் அருளையே நாடி நோன்பின் பலனாக கண்ணனையே வேண்டுகிறாள் ஆண்டாள்.